மனிதர்கள் எத்தனையோ கண்டுபிடித்தார்கள். அதில் ஒரு முக்கியமான கண்டுபிடிப்பு கடவுள். கடவுளை கண்டுபிடித்தவன் ஒரு மனிதன்தான். கடவுள் இருப்பதாக உலகெங்கிலும் இருப்பவர்கள் நம்புகிறார்கள். அதற்கு முக்கிய காரணம் இந்த மதங்கள் தான். வேத காலத்தில் மதங்கள் கிடையாது. சங்க காலத்தில் மதங்கள் கிடையாது. கற்காலத்தில் கிடையாது. உலோக காலத்தில் கிடையாது. இரும்பு காலத்திலும் கிடையாது. இதெல்லாம் நவீன காலத்தில்தான். கடவுள் கடந்து உள்ளே செல் என்று சொல்வதை ஏற்க மாட்டார்கள். உனக்குள் தான் இருக்கிறது என்றால் இல்லை இல்லை இல்லை, அந்த பார்க்கக்கூடிய கல்லில்தான் அது கடவுள் இருக்கிறார், அந்த விக்கிரகங்களில்தான் கடவுள் இருக்கிறார், கற்சிலையில்தான் இருக்கிறார், படங்களில்தான் கடவுள் இருக்கிறார் என்ற நம்பிக்கைதான். ஏனென்றால் ஒரு மனிதன் உருவாக்கியதுதான். மனிதனுக்கு சோறு தேவை, உண்ண உணவு தேவை, உடுக்க உடை தேவை, இருக்க இடம் தேவை. இது எந்த தேவை அவனுக்கு வந்தது என்றால் மடமை, அறிவற்ற தன்மை, மூட நம்பிக்கை. அதனால்தான் இன்று எல்லோரும் ஒரு மயக்கத்தில் இருக்கிறார்கள், பக்தி மயக்கத்தில் இருக்கிறார்கள். அதை வைத்து என்ன செய்கிறார்கள்? வியாபாரம் செய்கிறார்கள், ஏமாற்றுகிறார்கள். சிலர் தான், எல்லோரும் அப்படி சொல்வதில்லை. இது ஒரு தொழிலாகவும் செய்கிறார்கள். ஏனென்றால் ஒரு கோவில் என்றாலே ஏதோ ஒரு அரசன் கட்டினான், அங்கே பூஜை நடத்துவதற்காக ஒரு பூசாரியையும் வைத்தான், விளக்கை ஏற்றி வைப்பார்கள், அவ்வளவுதான், அதுக்கு மேலே எதுவும் இல்லை. இப்பொழுது பலவிதமான வழிபாடு முறைகள் வந்துவிட்டது. ஒவ்வொரு கோயிலிலும் ஒவ்வொரு அவர்கள் வைத்துள்ள கடவுளுக்கு அதற்கான பாடல்கள், மந்திரங்கள், அதையெல்லாம் ரசிக்கிறார்கள். வீட்டிலே வைத்துக்கொண்டு காலையிலே கேட்கிறார்கள்.
பல மந்திரங்களை புரியாத மொழியில் சொல்வதை இவர்கள் ரசித்து கேட்கிறார்கள். கடவுளை கண்டுபிடித்தவன் அயோக்கியன் என்று தந்தை பெரியார் சொல்வார். அது உண்மைதான். நான் வேதியியல் படித்ததால் சொல்கிறேன். அணு அசைகிறது, பூமி சுழல்கிறது, கிரகணங்கள் நடக்கிறது, பிரபஞ்சமே சுழண்டு வருகிறது, விரிவடைகிறது. இந்த விஞ்ஞான உலகத்திலும் இந்த கடவுளை கட்டிக்கொண்டு இவர்கள் பொய்யான வாழ்க்கையை நடத்துகிறார்கள். உண்மை எது பொய் எது என்று அவர்களுக்கு தெரியாமல் இருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் ஒரு அச்சத்தில் இருக்கிறார்கள், மடமையில் இருக்கிறார்கள். அறிவாளியாக அவர்கள் சிந்திப்பதில்லை. சிந்திப்பது என்பது அறவே இல்லை. நண்பர்களை கோபித்துக் கொள்ளாதீர்கள், இப்படித்தான் நடக்கிறது. பெரியாருக்கு முன்பே எத்தனையோ பெரியார்கள் வாழ்ந்துவிட்டார்கள். கௌதம புத்தர், மகாவீரர், இன்னும் எத்தனையோ பேர் என்று பல விஞ்ஞானிகள் இருக்கிறார்களே, அவர்களுக்கு மதம் இருந்தது, ஆனால் கடவுள் நம்பிக்கை இல்லை. எவன் ஒருவன் கடவுளை நினைத்து கொண்டு வாழ்க்கை நடத்துகிறானோ அவனுக்கு எந்த விதமான கண்டுபிடிப்புகளும் வரவே வராது, அறவே வராது. ஏனென்றால் அவன் மூலதனமே பிழைப்புதான். இதை வைத்து பிழைப்பு நடத்துவதுதான். இன்று சண்டை நடக்கிறது. ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டிற்கு சண்டை நடக்கிறது. ஆயுத போர்தான், ராக்கெட்டு தான், மிசைல்ஸு தான், விமானம்தான், இப்படித்தான் நடக்கிறது. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது எங்கே கடவுள் இருக்கிறார்? எதற்கு சமாதானம் எங்கே இருக்கிறது? எத்தனை ஆயிரக்கணக்கானோர் செத்து மடிகின்றனர். மருத்துவமனை தாக்கப்படுகிறது, குழந்தைகள் இறக்கிறார்கள், பெரியவர்கள் இறக்கிறார்கள், ஒரு இடத்தை விட்டு வேறு இடத்திற்கு ஓடுகிறார்கள். அந்த அளவிற்கு அவர்களுக்கு பயம், உயிர் மீது பயம், அரசு மேல் நம்பிக்கை இல்லை, முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் அங்கே இல்லை. அதனால்தான் அத்தனையுமே.